அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Deenul islam என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். ஆயத்துல் குர்ஸி ஓதுவதால் கிடைக்கும் ஐந்து நன்மைகளை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒன்று, நம்ம வீட்டிலிருந்து வெளியே கிளம்பும்போது ஆயத்துல் குர்சியை ஓதினால் அவர்களுக்கு அறுபதாயிரம் வானவர்களின் பாதுகாப்பு இருக்கும். இரண்டு, எல்லா ஃபர்லான தொழுகைக்கு பின்பும் ஒருவர் ஆயத்துல் குர்சியை ஓதினால் அவருக்கும் சொர்க்கத்திற்கும் இடையில் மரணம் மட்டும்தான் தடையாக இருக்கும். இதை ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். எல்லா ஃபர்லு தொழுகைக்கு பின்பும் ஓத வேண்டும் என்றால் எல்லா ஃபர்லு தொழுகையும் நீங்கள் தொழுது இருக்கணும். மூன்று, ஒது செஞ்சு ஓதினால் அவனுக்கு எழுபது பதவிகள் அல்லாஹ் உயர்த்த செய்கிறான். நான்கு, நம்ம வீட்டுக்குள்ளே ஏறும்போது ஓதினால் அந்த வீட்டில் தரித்திரம் பிடிக்காது. ஐந்து, தூங்குவதற்கு முன்பாக ஆயத்துல் குர்சியை ஓதினால் அவனுக்கு பாதுகாப்புக்காக ஒரு வானவரை அல்லாஹ் அனுப்பி வைப்பான். ஆயத்துல் குர்சி ஓதுற வீட்டில் இருந்து ஷைத்தான் இறங்கி போய் விடு விடுவான் என்று அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார். அதனால் வீட்டிலிருந்து போகும்போதும் வீட்டிற்கு வரும்போதும் ஆயத்துல் குர்சி ஓத வேண்டும். நாம் இந்த அமல் செய்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.